ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பயமும் பக்தியும் இல்லை மாணவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறத விட கடைக்கு வந்து சார்னு கூப்பிட்டாங்க சார் என்ன வந்து நீ சாருன்னு அதான் உங்களோட ஸ்டூடெண்ட் தானே ஆசிரியர்லாம் ஒரு வயந்த மொழி வணக்கம் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களை சிறப்பிக்கும் வகையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுது அந்த தினத்தை ஒட்டி மக்களிடையே அவர்களுடைய ஆசிரியர்கள் பற்றிய கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம் பாருங்கள் நாங்க அரசு எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்குல இருந்து வரோம் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம் சார் உங்க பேர் சார் என் பேர் ரவிச்சந்திரன் திருப்பணிந்தால் ஊடை கொடுத்து சேர்ந்தவன் நான் நடு படித்தது பள்ளி திரு திருப்பணிந்தால் குமரகுடி நடுநிலைப்பள்ளி படிச்சிருக்கேன் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யார் சார் சந்தானா சார் கண்ணன் சார் சுப்பிரமணியன் சார் இவங்க எல்லாருமே நல்ல கேட்டு சந்தானா சார் எல்லாரையும் அனுசரித்து நல்ல பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க மாதிரி பயன்படுத்துவாங்க அதோடு இல்லாமல் என் பொண்ணை உன்னை ஒன்று போய் ஹைஸ்கூலில் சேர்த்தேன் சார் அங்கே வந்து ஏஎஸ் அங்கே ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து அவங்க பேரண்ட்ஸ் மாதிரியே பிள்ளைங்களை வந்து கைடு பண்ணுவாங்கல அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஹை ஸ்கூல்லையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லா டீச்சர்ஸையும் நாங்கள் வந்து ஒரு மெம்பராக தான் சார் நாங்கள் பார்ப்போம் எல்லாத்துக்கும் நாங்கள் போவோம் சரி சார் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் பார்வையில் சார் நான் அடுத்த ஜென்ரேஷனை கொண்டு போகிறது ஆசிரியரால் மட்டும்தான் முடியும் இந்த ஜென்ரேஷன் வாழ்கிறத அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணும்னா இது வேறு யாராலையும் முடியாது ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் முடியும் அந்த இதை கொண்டு போனால் அது மிகப்பெரிய அளப்பரிய பணி அதை அவங்க பண்ணுறாங்கப்ப அவங்களுக்கு எல்லோரும் கையெழுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ரொம்ப நல்லா சொன்னீங்க சார் இப்ப நீங்க சொன்ன விஷயம் உங்களுக்கு போய் சேர்ந்தா நிச்சயமா ஒரு நல்ல கருத்தா இருக்கும் சார் இதுக்கு ஒரு என்ன தவறு என்ன நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடியே ஆசிரியர் மேல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பயமும் பக்தியும் இருந்துச்சு இப்ப வந்து ஸ்டூடெண்ட்க்கு வந்து பக்தி இருக்க பயம் இருக்காங்க கம்மியாக இருக்குது சார் அது தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை இந்த ஜென்ரேஷன் மாற்றம் அதை வந்து கொஞ்சம் மாறணும் மற்றபடி பசங்க மேலேயோ இல்லை வாத்தியார் மேலேயோ எந்த குறைச்சுடுறதுக்கும் வாய்ப்பு இல்லை நான் நெடுந்தர ஸ்கூலில் படித்தேங்க அவர் தமிழ் ஆசிரியர் ஞானசேகரன்ட்டு ஹெட் மாஸ்டராக இருந்தார் பிறகு அதிக சடையான ஒரு ஹெட் மாஸ்டராக மாறி அது மேலும் படிப்புக்காக உயர்ந்து போயிட்டார் தமிழ் பண்டிகிட்டார் அவர் அதனால் அவரை எனக்கு மட்டும் இல்ல என் ஸ்கூல்ல உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும் ஏன் சார் பிடிக்கும் அவரோட ஸ்பெஷல் கேரக்டர் ஏதாவது தமிழ் முக்கியத்துவம் கொடுப்பாருங்க தமிழ் பண்டிட் ரெண்டு புலமை பெற்றவர் அப்பயே தமிழ்ல அதுக்காக அதனால பிடிக்கும் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க ஆசிரியர்னா நல்ல பண்பை கத்து கொடுக்கணும் ஒரு முறையும் இல்லாத எல்லாமே தெளிவாக்கி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் உங்க பேர் சார் என் பேர் சரவணன் இந்த ஸ்கூல்ல சார் படிச்சீங்க பண்ணவள ஒரு அரசின மேல்நிலை பள்ளி அப்ப நீங்க படிச்ச காலத்துல உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் ஒருத்தர் இருப்பாங்கல சார் அவங்க ஏன் பிடிக்கும் என்ன காரணம் அவர் வந்து நல்லது சொல்லுவாரு நல்லது பேசுவாரு அவர் பேரு ஆறுவிட்டுன்னு பேரு ஆறுவிட்டுன்னு சொல்லுவோம் அவர் பேரு தெரியல நல்ல பாடம் சொல்லி கொடுப்பாரு கணக்கு நல்லா சொல்லி கொடுப்பாரு கணக்கு வாத்தியாரா சார் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் ஒரு ஆசிரியர்னா மக்களுக்கு படிக்க வந்தவங்களும் நல்லதே சொல்லிக் கொடுக்கணும் நல்லதாக இருக்கணும் இப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும் கெட்டதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது வாத்திய ஒரு குடும்பத்தில் இப்படி இருக்கணும் அவங்க அப்பா இதுமாரி நல்லது செய்கிறாங்க போகிறாங்க அவங்களுக்கு ஏற்ற மாரி நம்ம படிக்கணும் கொள்ளணும் சொல்லிக் கொடுக்கணும் அதான் ரொம்ப நல்லா சொன்னீங்க தேங்க்யூ சார் எங்கள் இதில் ஹெட் மாஸ்டர் வந்து கிருஷ்ணமூர்த்தி சார் அவர் வந்து எங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் பண்பையும் கற்று கொடுத்தாரு அந்த பண்புல தான் வந்து நாங்கள் இன்னமும் வந்துட்டு ஒரு சின்ன தவறு இருந்தால் கூட சுட்டி காட்டுவார் அதுபடி நாங்கள் நடந்துட்டு தான் அடுத்து தமிழாசிரியர் பொன்முருகேன்னு பேர் அவர் வந்து என்னன்னா தமிழை ரொம்ப இலக்க இலக்கணம் இலக்கியம் நல்லா கற்றுக் கொடுப்பார் எங்களுக்கு இன்னமும் எங்கள் ஸ்கூலில் என் கிளாஸ்மேட்டை கேட்டாக்க இலக்கணத்தை கேட்டாக்கா அது இன்றைக்கும் பதில் சொல்லுவாங்க அந்தளவுக்கு ரெண்டு பேரும் சிறப்பாக இருந்தாங்க ஆயிரத்தி ஆயிரத்தி அறுபத்தேழுல நாங்கள் படித்தோம் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கெட் டுகெதர் போ இது பண்ணணும் இந்த ஸ்கூலில் அந்த ஸ்கூலுக்கு போட்டு மொத முதல்ல அந்த பஸ்டில டெட்டுக்கிறது எல்லாம் ஒரு நிமிஷம் இருபது நாளைக்கு எஸ்பிஎஸ்சி ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு டெஞ்சி டெஸ்ட் வாங்கி விட்டோம் அதுக்கு அடுத்த வருஷமா நடத்தும் அப்போ அதே மாதிரி ஒரு நூத்தி ஐந்து நாளைக்கு பெஞ்சு வாங்கி விட்டோம் அதுக்கு பிறகு நடத்தும் பலம் ஒவ்வொரு வருஷமும் செய்வோம் முன்னாடி ஒரு தடவை வந்து அந்த ஸ்கூலுக்கு உள்ள பாத்திரங்கள் அது தண்ணிக்கு அந்த டம்ளர் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோம் கடைசியா வந்து சாரண படைக்கு வந்து நாங்க ஒரு இருபத்தி அஞ்சு பையன்களுக்கு எடுத்து கொடுத்தோம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம் இது மாதிரி ஒவ்வொரு தடையும் ஏதாவது செஞ்சு ஓகே சார் ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா இப்போ ரொம்ப காலமாக வந்து யாரும் மாதிரி செய்கிறது இல்லை சார் இந்த மாதிரி பள்ளிகளுக்கு செய்யும் போது மாணவர்களும் உற்சாகமாக இருப்பாங்க இல்லையா சார் வேறு என்னென்ன விஷயங்கள் சார் பள்ளிக்கு செஞ்சுருக்கீங்க அந்த ஸ்கூலுக்கு நாங்கள் எப்போவும் செஞ்சுருக்கோம் இப்போ கூட இந்த வருஷம் கூட செஞ்சோம் இந்த வருஷம் வந்து என்னென்னாக்கா ஒரு ஐம்பது நாலு ரூபாய்க்கு டெபாசிட் பண்ணுறதாக இருக்கும் ஒரு ஹெட் மார்க்ஸை சொல்லி ஃபஸ்ட் மார்க் யார் எடுக்கிறாங்களோ ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இவங்க மூணு பேரும் ப்ரைஸ் கொடுக்கணும்னா ஐம்பது நாலு டெபாசிட் பண்ண போகிறோம் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா மாணவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட அதுவும் முக்கியம் தான் அதை நான் இது சொல்ல அதே மாதிரி ஒழுக்கம் பண்பாடு எல்லாம் இது பண்ணுவோம் இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் பண்பாடுகள்லாம் சீரழிஞ்சு போயிடுச்சு ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை என்ன இன்னமும் வந்து இப்போ நாங்க இன்னொன்னு செஞ்சுட்டு இருக்கோம் எங்க தலைமை ஆசிரியருடைய தம்பி ஒருத்தர் எயிட்டி ஃபைவ் ஏஜ்ல இருக்காரு அவரு கொஞ்சம் பொருளாதாரம் நலிவடைஞ்சதுனால மாசம் மாசம் நாங்க ஒரு பன்னெண்டு பேர் வச்சுட்டு மாசம் மாசம் அதுக்கு ஐநூறுவா பணம் கொடுத்துட்டே இருக்கோம் இது மாதிரி உதவி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் உங்க பேர் சார் என் பேர் மோகன்ராஜ் எந்த ஸ்கூல்ல படிச்சு அரசனர் மேல்நிலை பள்ளி உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு ஏன் என்ன காரணத்தினால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்ணகினு கண்ணமான்னு சொல்லிட்டு பேரு அவங்க லெவல்த்துல இங்கிலீஷ் டீச்சர் இவ்வளவு தூரம் நான் வளர்ந்து வந்ததுக்கு கான்பிடண்டா இருக்கிறதுக்கு அவங்க தான் ஆரம்ப புள்ளி அதுக்காக அவங்க பிடிக்கும் ஆனால் கான்பிடண்ட்டு லெவல் வந்து அவங்க எப்படி படிக்கணும் எந்த மெத்தடில் இருக்கணும்னு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான் ஒரு மூணு நாலு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிடுவேன் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு கான்ஃபிடென்ட்டு உருவாக்கி வச்சு திரும்ப நான் டுவெல்த்து படிக்கிறப்ப எழுநூற்றி ஆறு மார்க் எடுப்பேன் ஒரு மூணு சப்ஜெக்ட் நாலு சப்ஜெக்ட்டில் இப்போதும் ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன் அவங்க தான் எல்லா ஆர்டிஸ்ட் சாப்பிடும் பேசி அப்படி எப்படி படிக்கணும் எப்படிலாம் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மேலே வந்துவிட்டேன் அப்புறம் கான்ஃபிடென்ட் இப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஐடியா சொல்லி கொடுத்தாங்க அறிவுரை சொன்னாங்க இன்றைக்கி ஒரு லெவலில் இருக்கேன்னா அவங்க ரீசன் ஆரம்ப புள்ளி அவங்கன்னு என்ன சொல்லுவேன் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க ஒரு ஆசிரியருங்கறது வந்து கடவுளுக்கு மேலே ஏன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட போய் போய் தான் கொடுப்பாங்க ஆனால் ஆசிரியர் அப்படி கிடையாது அதுக்கு மேலே இப்ப நம்ம ஒரு கடவுள்கிட்ட போறோம்னா கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன வர வேணும்னா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுப்போம் ஆனால் ஆசிரியர் அப்படி கிடையாது அவங்க வந்து நம்ம வாழ்க்கைக்கு எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது அவங்களுக்கு தெரியும் அதனால அவங்க வந்து நான் பாக்குறது என்னுடைய இடத்துல இருந்து நான் பார்க்குறது கடவுளுக்கு மேலே நான் பார்க்குறேன் அவங்க அப்படி இருப்பாங்கன்னு நான் நம்புறேன் உங்க பேர் என்ன சார் என் பேர் திருமுருகனுங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க நான் வந்து ஆரம்ப பள்ளி வந்து குருவாடி பள்ளி படிச்சேன் அதுல வந்து போனா வேணுகோபால் சார்னு ஒரு ஆசிரியர் ரொம்ப சிறப்பாக பாடம் எடுக்கிறதுல இருந்து மாணவர்கள் வந்து அன்பா நடத்துறதுல இருந்து கண்டிப்புல இருந்து எல்லாத்துலயுமே வந்து அவர் பெஸ்ட்டுங்க வாழ்நாள மறக்க முடியாத ஒரு ஆசிரியர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர் ரொம்ப பிடிச்சவர் எதுனால சார் காரணம் என்ன சார் காரணம் வந்து அன்பா எதுவுமே அன்பு அவர் அன்பா கூப்பிட்டு சொல்லுவார் அதனால் சில கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவாருங்க ஆனால் வந்து யாரும் வெறுத்துக்க மாட்டாங்க அவங்கள்ட்ட நிறையா பேர் படிச்சிருக்காங்க நிறையா பேர் பெரிய பெரிய ஆளாக ஆகியிருக்காங்க அந்த ஸ்கூல்ல என்ன சொல்ல போனால் வந்து அவரு எங்களுக்கு தெரிஞ்சது அவர் இறக்குற வரைக்கும் அதே ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம் சார் இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க ராசிரியெல்லாம் முதல்ல வந்து மாணவர்கள்ட்ட அன்பாக நடந்துக்கணுங்க பின்னாடி கல்வி திறமை அவங்க யாராட்டை இருக்குது யாராட்டை இல்லைங்கிறத பகுப்பாகி பண்ணணும் அதுக்கு பிறகு வந்து யாருக்கு அந்த திறமை இல்லை அவங்க திறமை வளர்த்து முயற்சி பண்ணணும் இருக்கும் உங்கள் பேர் என் பேர் காயத்ரி நான் வந்து திருப்பந்தாள் ஸ்ரீ குமரா எஸ்கேஎஸ்டிஎஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன் எனக்கு வந்து எனக்கு மேக்ஸ் டீச்சர் ரொம்ப பிடிக்கும் அதனால் அப்படின்னா வந்துட்டு எயித் வரைக்குமே நான் வந்து மேக்ஸ் மேக்ஸ் மட்டும்தான் பிடிக்காது நல்லா படிப்பேன் மேக்ஸ் மட்டும் எனக்கு பிடிக்காது ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஆவரேஜ் மார்க் தான் அடுத்து நைன்த்து போனத்தை ஃபஸ்ட் நாளே வந்துட்டு அவங்கள பார்த்தோன்னே அவங்க நடத்துகிற விதம் அவங்க பேசுகிற விதம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மேக்ஸில் வந்துட்டு அதிகமாக இது பண்ணி டென்த்துலேயும் வந்துட்டு அவங்க வந்து நல்லா பேசினாங்க நல்லா படிக்கிற பிள்ளைங்கிட்ட தான் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்ஸ்பைர் நல்லா இன்ஸ்பயர் பண்ணுவோம் அதுக்கப்புறம் நான் அதிகமாக மார்க் எடுக்கணும்னு சொல்லி டென்த்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் என்னோடய மார்க்கால் அவங்க வந்து என்கிட்ட வந்துட்டு யார் அந்த பிள்ளை நல்லா படிக்கும் அவங்க எஸ்சி கிளாஸில் அப்படின்னு சொல்லி அவங்க ஆனால் டென்த்தில் என் கிளாஸ்க்கு அவங்க வரல அப்பா மிஸ் பண்ணேன் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் டென்த்தில் வந்துட்டு நல்ல மார்க் எடுத்தேன் நான் மார்க் எடுத்தேன் அவங்களால அப்படியே மேக்ஸ் கொடுத்துருக்கேன் மேக்ஸ் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க ஞாபகம் வருது இல்லையா அவங்க பேர் வந்து உமாதேவி ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு ஆசிரியர் அப்படின்னா வந்துட்டு மாணவர்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு எப்படி எப்படி புரியணும் அதுன்ற மாதிரி அது பார்த்தவங்க வந்து நடத்தணும் அது மாதிரி யாருக்குமே சளிப்பு வராமல் அது மாதிரி நடத்தணும் ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எப்படி நடத்தினாலும் அது வர அப்போல்லாம் அவங்க பார்த்தாலே பயமாக இருக்கும் அவங்கள்ட்ட போய் பேச பயமாக இருக்கும் அந்தளவுக்கு இப்போயும் அவங்க பேரை சொன்னாலே ஒரு மாதிரி அந்த சிகாரிங்க வருது உங்கள் பேர் சார் பேர் சின்ன குறைக்கு எந்த ஸ்கூலில் சார் படிச்சுங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிப்பு வந்து கம்மி தான் யாராவது படிச்சு நேற்றுப்பாங்க அப்போ படிக்கும்போது எங்கள் வாத்தியார் வந்து பேர் சொல்ல தெரியல எனக்கு அப்போயே மறந்து போச்சு அப்போது எழுபத்தி ரெண்டுலையே படிச்சேன் நின்று போச்சு இல்லை அப்போ இருக்கும்போது அவர் வாதியர் இருக்கும்போது எங்கள் வந்து இப்போ நான் கடை வச்சு பிறகு கடைக்கு இல்ல கடைக்கு வந்து சார்னு என்னை கூப்பிட்டாங்க சார் என்ன வந்து நீ சாருன்னு கூப்பிடுறீங்களே அதான் ஸ்டூடெண்ட் தானே அப்படின்னே என்ன சார் நீ எனக்கு சொல்றீங்க அப்படின்னா நான் வந்து எழுபத்தாறு எழுபத்தெண்டில் அவங்கள்ட்ட படிச்சுட்டு வந்தேன் நீங்கள் வந்து எங்க சாரை சொல்கிறேன் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கு சார் அப்படின்னா பேர் என்ன பேர் சொன்னோம் அப்போ நான் அந்த ஸ்கூலில் படித்தது பக்கத்துல தான் இங்கே ஏதாவது இருக்காங்களா பொண்ணு எங்கே கட்டி கொடுத்துருக்காங்க தங்கிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த தருணம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கலாம் நம்மள வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸாக அவங்கள்ட்ட போய் சொல்லும்போது நம்ம சார்னு கூப்பிடும் போது நமக்கு ரொம்ப இல்லை அதுக்கு வரை அவங்களே சொன்னாங்க நம்ம வந்து யாரும் மரியாதை நம்ம பேசணும் மரியாதை நம்ம சொல்லி கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னார் சார் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நம்ம கடுமை கட்டியம் கண்டுபாடுன்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுப்பாங்க அதன்தான் நம்ம தெரியும் கடைப்பிடிச்சிட்டு இருந்தோம் இன்னப்பும் அதை தான் செஞ்சுட்டு நம்ம வந்து ஒரு ஆரம்பப்படுதான் நம்ம படிச்சு நிறுத்தினா அப்போ உள்ளதை அப்போ ஆரம்பப்பா படித்தோம் இன்னைக்கு என் கூட படித்தாங்களே பெரிய லெவல்ல இருக்காங்க எல்லாரும் நம்மளால் அப்போ உள்ள சூழ்நிலையில் எங்கள் அப்பா அம்மா வந்து படிக்க வைக்க சூழ்நிலை வேலை இல்லை இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நம்ம எல்லாரும் செய்யலாங்கிற சூழ்நிலை இருக்கோம் ஆனால் இப்போ பசங்க அந்த அளவுக்கு மூணு பசங்க நாலு பசங்க இருக்காங்க படிக்கிறாங்க ஓகே சார் ரொம்ப நன்றி சார் உங்க பேர் சார் ஏ சேகர் சார் எந்த ஸ்கூல்ல சார் படிச்சீங்க சிவபுராணி இந்த சிவபுராணி ஸ்கூல்ல சார் அங்க ஸ்கூல்ல நீங்க படிக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் தெரிப்பாங்க அவங்க யாரு எதனால உங்களுக்கு பிடிக்கும் சார் ஞானசேகர் எம்இ போயிட்டவர் தமிழ் ஆசிரியர் நல்லா பிடிக்கும் என்ன காரணம் சார் அவர் அந்த மக்கள்லாம் வெளில போகிற மக்கள்லாம் கூட்டி வந்து படிக்க வைத்தாங்க படிக்க வச்சு சார் இப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னா உங்கள் பார்வையில் இப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க எப்படி இருக்கணும் அவங்க ஆசிரியர்லாம் அவங்க வாழ்ந்த மனித வேறு மனிதர்கள் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படி நீங்க பண்ணா மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் நல்லா உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் பண்ண மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் ரொம்ப நன்றி சார் உங்க பேர் ராதாகிருஷ்ணன் நீங்க எந்த ஸ்கூல்ல சர் படிச்சீங்க? ம் சார். சார் உங்க படிப்பு காலத்துல உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு? என்ன காரணம்? காரணம் அவங்க ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கट्टा ஸ்டூடண்டா கट्टा இருந்துங்களா? நல்லவரா ஒரு ஆசிரியர் அப்டினா எப்படி இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க சார்? நல்லா படிக்க வைக்கணுங்கிற ஓகே சார் அந்த கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துட்டது ரொம்ப நன்றி சார் நன்றி உங்க பேர் சார் என் பேர் நடராஜன் சார் நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க பட்டவர்த்தி இறந்த ஸ்கூல்ல படிச்சேன் படிச்சேன் நீங்க படிச்ச காலத்துல உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு என்ன காரணம் சார் பிடிச்ச ஆசிரியர்னா சம்பந்த ஆசிரியர்னு ஒருத்தர் இருந்தார் அவர் இறந்துட்டாரு சுப்பிரமணிய வாத்தியார்னு ஒருத்தர் இருந்தாரு அவரு நல்ல இருக்காருன்னு நினைக்கிறான் என்ன காரணம் சார் அவங்கள பிடிக்கிறதுக்கு இல்ல சொல்லி கொடுக்கறதுல எல்லாமே நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நண்பா பேச நல்லா நீங்க ஒரு ஆசிரியர்னா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க சார் ஆசிரியர்னா நல்ல முறையில் சொல்லி கொடுக்கணும் நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுக்கணும் அது மாதிரி படிக்கிறதுக்கு நல்லா சொல்லி கொடுப்பா நல்லா சொல்லி கொடுத்தாங்க எனக்கெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க நான் படிக்கல உங்க பேர் மோகன விக்னேஷ் நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க சார் நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கங்கை கொண்டஸ்வரபுரத்துல படிச்சேன் நீங்க படிச்ச காலத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் யாரு ஏன் காரணம் என்ன எனக்கு பிடிச்ச டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க மோஸ்ட் பிடிச்சது வந்து எங்க இங்கிலீஷ் டீச்சர் தான் உங்க பேர் வந்து விநாயகி சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் அவங்க கூட அவங்கள்ட்ட தான் படித்தேன் இப்போ வரையும் அவங்க தான் எனக்கு ஃபேவரட்னு சொல்லலாம் படிப்பு மட்டும் இல்லாமல் எல்லா விஷயமும் சொல்லி தருவாங்க நல்லா கேர் எடுத்துப்பாங்க மோஸ்ட் ஃபேவரட்னா அவங்க தான் இப்போ ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஆசிரியர்னா எப்படி நல்லா சொல்லி தரணும் நம்மளை ஒரு நல்ல ஒரு பாதைக்கு வந்து வழி நடத்தும் எங்கள் காலத்தில் ஆசிரியர் அசல் வயசு தான் ரெண்டு பேரும் டீச்சர்ஸ் தான் அதுக்கு அவங்க இப்போவும் அந்த குழந்தைங்கள அடிக்கணும் தாங்க போட்டாங்க அவ்வளோ ஒரு அன்பாக கணவன் முடியும் அவ்வளோ ஒரு அருமையாக பார்த்து படிப்பு அப்போல்லாம் நல்லா வளர்ந்து இப்போல்லாம் வந்து படிப்பு அவ்வளோதான் வளர்ந்தது எனக்கு தெரியல பரவாயில்ல அவங்க வந்து அசுண்டு வைப்பு நல்லா சொல்லியிருக்காங்க ஃபுல்லு குழந்தைங்கள அடிக்கிட்டாங்க நல்லா ஒரு இதாக எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க எல்லாமே எல்லா பசங்களுமே அந்த டைமில் படித்தது நல்லா இல்லை உங்கள் பேர் சார் என் பேர் குமார் எங்களுக்கு ஊர் வேணும் அவங்க பிடிச்ச ஆசிரியர் பேர் அவர் பேர் சாமிநாதன் அவங்க அம்மா அந்த அம்மா பேர் கீதா

அங்கே நாங்கள் உட்காந்து நல்லா படிச்சிருந்தாங்க அதாங்க இப்ப இவ்ளோ வருஷங்களைச்சும் அவங்க ஞாபகம் இருக்குங்க